அன்பு தமிழ் லஞ்சங்களுக்கு வணக்கம் நான் உங்கள் மீனாட்சி சுந்தரம் இப்பொழுது எழுத்தாளர் கு அழகிரிசாமி அவர்கள் எழுதிய ராஜா வந்திருக்கிறார் என்ற சிறுகதையை உங்கள் முன் வாசிக்கப் போகிறேன் இப்பொழுது சிறுகதைக்குள் போகலாம் ராஜா வந்திருக்கிறார் சிறுகதை எனக்கு சில்க் சட்டை இருக்கே உனக்கு இருக்கா என்று கெட்டிக்காரத்தனமாக கேட்டான் ராமசாமி செல்லையா பதில் சொல்ல தெரியாமல் விழித்து கொண்டிருந்தான் தம்பையா ஆகாயத்தை பார்த்து யோசனை செய்தான் மங்கம்மாள் மூக்கின் மேல் ஆள்காட்டி விரலை வைத்து கொண்டும் கண்ணை லேசாக மூடிக்கொண்டும் கேள்விக்கு என்ன பதில் சொல்ல போகிறார்கள் என்று அவளோடு எதிர்பார்த்து கொண்டிருந்தார்கள் மற்ற பிள்ளைகள் அன்று பள்ளிக்கூடத்தில் இருக்கும்போது ராமசாமிக்கும் செல்லையாவுக்கும் இடையே ஒரு போட்டி நடந்தது ராமசாமி தன் ஐந்தாம் வகுப்பிற்குரிய இந்திய தேச சரித்திர புத்தகத்தை எடுத்து வைத்து கொண்டான் செல்லையா அந்த வருடம் இந்திய தேச சரித்திரம் வாங்கவில்லை அதனால் தன்னிடம் உள்ள ஒரு சிவிக்ஸ் புத்தகத்தை எடுத்து வைத்து கொண்டான் இருவரும் பட போட்டியை ஆரம்பித்து விட்டார்கள் ராமசாமி தன் புத்தகத்தை முதலில் இருந்து ஒவ்வொரு தாளாக திருப்புவான் படம் இருக்கும் பக்கத்தை செல்லையாவுக்கு காட்டி இதோ இந்த படத்துக்கு பதில் படம் காட்டு என்பான் செல்லையா தன் புத்தகத்தை திறந்து அதில் உள்ள ஒரு படத்தை காட்டுவான் பிறகு இருவருமே புத்தகத்தை பக்கம் பக்கமாக புரட்டுவார்கள் யாராவது ஒருவருடைய புத்தகத்தில் அடுத்தபடியாக படம் வரும் உடனே அந்த படத்துக்கு அடுத்தவன் பதில் படம் காட்ட வேண்டும் இவ்விதமாக பதிலுக்கு பதில் படம் காட்டிய வண்ணம் புத்தகம் முழுவதையும் புரட்டுவார்கள் எவன் புத்தகத்தில் அதிக படங்கள் இருக்கின்றனவோ அவன் ஜெயித்து விடுவான் மற்றவன் தோற்று போவான் உடனே ஜெயித்தவன் உனக்கு படம் காட்ட முடியலே தோத்து போயிட்டேயே என்று பரிகாசம் செய்வான் இந்த மாதிரியான பட போட்டி தான் அன்றும் நடந்து கொண்டிருந்தது போட்டி பாதியில் நிற்கிறது அந்த சமயத்தில் ஐந்தாம் வகுப்பு கணக்கு வாத்தியார் வந்துவிட்டார் அந்த கணக்கு வாத்தியார் மிகவும் கெடுபிடியானவர் அவர் வகுப்பில் பையன்கள் வெளியே தெரியாமல் விளையாடிக் கொண்டிருக்க முடியாது தவிரவும் கணக்கு போடும்போது பென்சிலும் கையுமாக இருக்க வேண்டும் இதில் பட போட்டி நடத்துவது எப்படி வாத்தியார் வந்ததும் இவர்களுடைய போட்டியும் நின்றுவிட்டது கடைசியில் சாயங்காலம் பள்ளிக்கூடம் விட்டு வெளியே வந்த பிறகு ஒரு வேப்ப மரத்தின் அடியில் நின்று இருவரும் அந்த போட்டியை நடத்தினார்கள் ராமசாமியின் சரித்திர புத்தகத்தில் பாதிதான் தாண்டியிருக்கும் ஆனால் செல்லையாவின் சிவிஸ் புத்தகம் முடிந்துவிட்டது செல்லையா தோற்று போய்விட்டான் பக்கத்தில் நின்ற பிள்ளைகள் அவனை கேலி செய்தார்கள் தங்கள் அண்ணன் போனதைக் கண்டு தம்பையாவுக்கும் மங்கம்மாளுக்கும் சொல்ல முடியாத வருத்தம் அந்த இடத்தை விட்டு எல்லோரும் வீட்டுக்கு போக புறப்பட்டார்கள் நடந்து செல்லும் போதே வேறொரு அவதாரம் எடுக்கத் தொடங்கியது எங்கள் வீட்டில் அது இருக்கே உங்கள் வீட்டில் இருக்கா என்று இருவரும் ஒருவரிடம் ஒருவர் கேட்க ஆரம்பித்தனர் இந்த புது போட்டியின் கடைசி பகுதியில் தான் ராமசாமி எனக்கு சில்க் சட்டை இருக்கே உனக்கு இருக்கா என்று கேட்டான் வேப்பமரத்தை விட்டு அரை பொர்லாங் தூரத்தில் இருந்த பார்வதி அம்மன் கோயில் பக்கமாக வந்தாய் விட்டது இன்னும் செல்லையாவோ தம்பையாவோ ராமசாமிக்கு பதில் சொல்லவில்லை ஆனால் மங்கம்மாள் திடீரென்று எல்லோரும் இடித்து கொண்டு ராமசாமியின் முன்னால் வந்து நின்றாள் குழந்தைகள் எல்லோரும் மங்கம்மாவையே கவனித்துக் கொண்டிருந்தார்கள் அவள் ரேகை சாஸ்திரியிடம் காட்டுவது போல கையை வைத்துக்கொண்டு ஐயோ சில்கு சட்டை எதுக்கான் லேசா சருகு மாதிரி இருக்கும் சீக்கிரம் கிழிஞ்சு போகும் செல்லையாவின் சட்டையை காட்டி இதுதான் கனமா இருக்கு ரொம்ப நாளைக்கு கிளியாம இருக்கும் நல்லா பாரு என்று மிக மிக பரிகாசமாக சொல்லிவிட்டு செல்லையாவின் பக்கத்தில் நின்றாள் ராமசாமி சிகைத்து நின்று விட்டான் முதல் வகுப்பில் படிக்கும் மங்கம்மாள் ஐந்தாம் வகுப்பில் படிக்கும் தன்னை இப்படி தோற்கடித்து விட்டாலே என்று சங்கடப்பட்டான் பிள்ளைகள் ராமசாமியை பார்த்து தோத்து போயிட்டியா என்று ஏளனம் பண்ணினார்கள் மங்கம்மாள் செல்லையாவின் சட்டையை பிடித்துக்கொண்டு கொண்டு அவனை ஒட்டி உரசி நின்று கொண்டாள் நடக்கும் போதும் அப்படியே நடந்து வந்தாள் அவள் மனதிற்குள்ளே ஒரு பெருமிதம் ராமசாமி அடுத்து கேள்வியை போட்டான் எங்கள் வீட்டில் ஆறு பசு இருக்கே உங்க வீட்டில் இருக்க எதற்கு செல்லையா பதில் சொல்லவில்லை மங்கம்மாளும் பதில் சொல்லவில்லை தம்பையா தான் பணக்காரான் அதான் ரொம்ப பெருமை பெருமை பிரீத்திக்கலாம் என்று சொல்லி நிலைமையை சமாளிக்க முயன்றான் அது முடியவில்லை அந்த சமயத்தில் செல்லையா அது சரி எங்கள் வீட்டில் ஒம்பது கோழி இருக்குது உங்கள் வீட்டில் இருக்கா என்று ஒரு போடு போட்டான் ராமசாமியும் தயங்கவில்லை நாங்கள் உங்களை போல கோழி அடித்து சாப்பிட மாட்டோம் நாங்கள் எதுக்கு கோழி வளர்க்கணும் அதான் எங்கள் வீட்டில் கோழி இல்லை என்றான் அதெல்லாம் சும்மா ஒம்பது கோழி இருக்கா இல்லையா என்று பிடிவாதமாக கேட்டான் செல்லையா ராமசாமிக்கு பதில் சொல்ல முடியவில்லையே என்று கூட வருத்தமில்லை மற்ற பிள்ளைகள் எல்லோரும் ஒன்று கூடி கொண்டு அவனை பரிகாசம் செய்வதை அவனால் தாங்க முடியவில்லை அழுகை வரும்போல இருந்தது அதனால் எல்லோரையும் விட வேகமாக நடக்க ஆரம்பித்தான் மற்ற பிள்ளைகளும் அதே வேகத்தில் நடந்தார்கள் சிறு குழந்தையாக இருக்கும் மங்கம்மாள் அதே வேகத்தில் நடக்க முடியாது அதனால் ஓடினாள் சிற்சில குழந்தைகள் தங்கள் தங்கள் வீட்டுக்கு நேராக வந்த மாத்திரத்தில் கூட்டத்திலிருந்து விலகி வீட்டுக்கு போய்விட்டார்கள் கூட்டம் குறைய குறைய ராமசாமியின் அவமானமும் குறைந்து கொண்டு வந்தது மேலத்தெருவுக்குள் நுழையும் போது ராமசாமியும் அவனுடைய எதிர்க்கட்சியைச் சேர்ந்த மூவரும் தான் மிஞ்சினார்கள் ஏனென்றால் அந்த குக்கிராமத்து பள்ளி பிள்ளைகளில் இவருடைய வீடுகள்தான் மேல தெருவில் இருந்தன ராமசாமியின் வீடு முதலாவதாக வந்தது தப்பித்தோம் பிழைத்தோம் என்று வீட்டுக்குள்ளே பாய்ந்தான் ராமசாமி உடனே வீதியில் நின்ற அந்த மூவரும் தோத்தானாய தோத்தானாய என்று திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டும் கையால் சொடுக்கு போட்டு கொண்டும் நின்றார்கள் அப்போது வீட்டுக்குள்ளிருந்து ஒரு மீசைக்காரன் தலைப்பாக்கத்துடன் வெளியே வந்தான் அவன் ராமசாமியின் வீட்டு வேலைக்காரர்களில் ஒருவன் குழந்தைகள் மூவரும் கிழிந்து போன அழுக்கு துணியுடனும் பரட்டை தலையுடனும் தெருவில் நின்று ஒரே குரலில் தோத்தோனாயே தோத்தோனாயே என்று சொல்வதை பார்த்து சிக் கழுதைகளா போகலா என்ன வேணுமா என்று அதட்டினான் மூன்று பேரும் நாலு கால் பாய்ச்சலில் ஓடிவிட்டார்கள் அவர்கள் போன பிறகு பிச்சக்கார கழுத தோத்தநாயான் தோத்தநாய் கழுத என்று தனக்குத்தானே எகத்தாளமாக சொல்லிக்கொண்டு தனது வேலையை கவனிக்க போனான் செல்லையா தம்பையா மங்கம்மாள் மூன்று பேரும் நெஞ்சோடு புத்தகக் கட்டுகளை அணைத்து கொண்டு வீடு சேரும்போது போது அவளுடைய தாயார் தாயம்மாள் வாசல் பெருக்கி தண்ணீர் தெளித்துக் கொண்டிருந்தாள் மங்கம்மாள் ஒரே ஓட்டமாக ஓடி அம்மா என்று தாயம்மாளை பின்புறமாக கட்டிக்கொண்டாள் குளிந்து வாசல் தெளித்து கொண்டிருந்த தாய் செல்லமாக ஐயோ இது என்னடா இது என்று முகத்தை சுளித்துக்கொண்டு கொண்டு அழுவது போல சிரித்தாள் அம்மா அழுவதைக் கண்டு மங்கம்மாளுக்கு அடக்க முடியாத சிரிப்பு வந்தது ஐயா வந்துட்டாரம்மா என்று தம்பையா கேட்டான் அப்பாவைத்தான் ஐயா என்று அந்த கிராமத்து பிள்ளைகள் குறிப்பிடுவார்கள் வரலையே என்று பொய் சொல்லிவிட்டு பொய் சிரிப்பும் சிரித்தாள் தாயம்மா நிஜம்மா என்று கேட்டான் தம்பையா நிஜமா தான் என்று சொன்னான் தாயம்மாள் அப்புறம் சிரித்தாள் மங்கம்மாள் விறுவிறு என்று அம்மாவுக்கு முன்னால் வந்து நின்றாள் வலது கையிலிருந்து வலதுகையிலிருந்து கையில் கையில் கொண்டாள் வலது வலதுகையின் ஆள்காட்டி விரலை மூக்கின் மேலும் புருவங்களுக்கு மத்தியிலும் வைத்து கொண்டு முகத்தையும் ஒரு பக்கமாக திருப்பிக் கொண்டு அம்மா எனக்கு தெரிஞ்சு போச்சு நீ பொய் சொல்ற ஐயா வந்துட்டாரு என்று நீட்டி நீட்டி சொன்னாள் தாயம்மாளுக்கு ஆனந்தம் தாங்க முடியவில்லை பல்லை இருக கட்டி கொண்டு பொண்ணு என்று மங்கம்மாளின் கன்னத்தை கிள்ளினாள் செல்லையா மிகவும் ஆழமான குரலில் ஐயா வரலையாமா என்று கேட்டான் அவன் குரலில் சோகம் ததும்பி ஏமாற்றம் இளையோடி இருந்தது தாயம்மாள் வீட்டிற்குள் நுழைந்தாள் மூளையில் இருந்த ஜாதிக்காய் பெட்டியை சுட்டிக்காட்டி அந்த பெட்டியை திறந்துவார் மங்கம்மா என்றாள் மூவருமே ஓடிப்போய் பெட்டியை திறந்தனர் பெட்டிக்குள்ளே இருந்த ஜவுளி பொட்டலத்தை வெளியே எடுத்து அவிழ்த்து பார்த்தனர் மறுநாள் விழிந்த பிறகு ஆரம்பமாகும் தீபாவளி குழந்தைகளுக்கு அப்பொழுதே ஆரம்பித்து விட்டது ஒரே கொதூகலம் ஒவ்வொரு துணியாக எடுத்து இது யாருக்கு இது யாருக்கு என்று இனம் பிரித்து பார்த்து கொண்டிருந்தனர் பொட்டணத்தில் இரண்டு மல் பனியன்களும் இரண்டு கால் சட்டைகளும் ஒரு பாவாடையும் ஒரு பச்சை நிறமான சட்டையும் ஒரு நான்கு மூல ஈரலை சிட்டை துண்டும் இருந்தன துண்டை தவிர மற்ற உருப்படிகள் இன்னின்னாருக்குத்தான் என்று குழந்தைகளை பங்கு போட்டு விட்டார்கள் துண்டு யாரை சேருவது என்று தெரியவில்லை உடனே செல்லையா கேட்டான் துண்டு யாருக்குமா ஐயாவுக்கு என்றாள் தாயம்மாள் அப்படின்னா உனக்கு என்று மங்கம்மாள் கேட்டாள் தாயம்மாள் செழித்துக்கொண்டு எனக்குத்தான் ரெண்டு சீலை இருக்க இன்னும் எதுக்கு எல்லோரும் புதுத்துன் எடுக்க நாம் என்ன பணக்காரரா ஐயாவுக்கு மட்டும் பிறகு புது துண்டு எதுக்காம் மங்கம்மா வாயாடி வாயாடி ஐயாவுக்கு ஒரு தொண்டு கூட இல்லை தொண்டு இல்லாம எத்தனை நாளைக்கு பழைய வேட்டியவே உடம்புல போட்டுக்கிட்டு அலைகிறது என்று சொல்லிவிட்டு மங்கம்மாளை தூக்கி மடியில் வைத்து கொண்டாள் தாய் அந்தி மயங்கி இருட்டத் தொடங்கியது விளக்கேற்றுவதற்காக தாயம்மாள் எழுந்தாள் விளக்கேற்றிவிட்டு குழந்தைகளை வெந்நீரில் குடிப்பாட்டி விட்டாள் ஐப்பசி மாதமானதால் அநேகமாக நாள் தவறாமல் மழை பெய்திருந்தது பூமி குளிர்ந்து சில்லிட்டு விட்டது காற்றும் ஈரக்காற்று இதனால் வெந்நீரில் குளித்துவிட்டு வந்த குழந்தைகளை ஈரவாடை அதிக வேகத்துடன் தாக்கியது எல்லோரும் குடுகுடு என்று முட்டத்திலிருந்து வீட்டுக்குள்ளே ஓடி வந்து விட்டார்கள் குழந்தைகள் சாப்பிடும்போதுதான் அவருடைய அப்பா பக்கத்து கிராமத்துக்கு ஒரு தூர பந்துவின் திடீர் மரணத்தை முன்னிட்டு சென்று இருப்பதாகவும் மறுநாள் மத்தியானத்துக்குள் வந்து விடுவார் என்றும் வரும்வரை காத்திருக்காமல் குழந்தைகளோடு தீபாவளி கொண்டாடி விட வேண்டும் என்று அவர் சொல்லிவிட்டு போயிருக்கிறார் என்றும் தாய் தெரிவித்தார் சாப்பாடும் முடிந்தது ராப்பாடம் படிக்க மாடக் இருந்த அகல் விளக்கை தோண்டிவிட்டு கொண்டு அதன் முன்னால் மூன்று பேரும் உட்கார்ந்தார்கள் தாயம்மாள் சாப்பிட்டுவிட்டு எச்சில் கும்பாக்களை கழுவ முற்றத்திற்கு வந்தாள் முற்றத்தின் மூலையில் கொஞ்ச தூரத்துக்கு அப்பால் ஒரு முருங்கை மரம் உண்டு அதன் நிழலில் கருப்பாக ஓர் உருவம் தெரிந்தது பக்கத்து விட்டு நாயாக இருக்கும் என்று நினைத்து உள்ளே வந்துவிட்டாள் மண்தரையில் முந்தானையை விரித்து ஒரு கழித்து படுத்து கொண்டு குழந்தைகள் உறக்க சத்தம் போட்டு பாடம் படிப்பதை கேட்டுக்கொண்டிருந்தாள் தாய் சிறிது நேரத்தில் தரை என்னமா குளிர்து ராத்திரி எப்படி படுக்கிறது என்று தனக்குத்தானே சொல்லிக்கொண்டே எழுந்து உட்கார்ந்தாள் அவளுடைய உடம்பு அவளுடைய ஸ்பரிசத்துக்கே ஜில் என்று இருந்தது தம்பையா அண்ணனை பார்த்து துணைக்கு வர்றையா என்று கூப்பிட்டான் இருட்டானதால் வீட்டு முற்றத்திற்கு போய் ஒன்றுக்கு போய்விட்டு வர அவனுக்கு பயம் செல்லையா துணைக்கு போனான் இந்த சிறுவர்களின் கண்ணிலும் முருங்கை மரத்தடியில் இருந்த ஒரு கருப்பு உருவம் தென்பட்டது அதை பார்த்து பயந்து போகாமல் இவர்கள் தைரியமாக நின்றதற்கு காரணம் ராமசாமியின் வீட்டை நோக்கிப் போகும் இரண்டு பேர் இரண்டு பெட்ரோமாக்ஸ் விளக்குகளை கையில் எடுத்து கொண்டு போனதுதான் ஆள் நடமாட்டமும் விளக்கு வெளிச்சமும் சேர்ந்து தைரியம் கொடுத்தன இருவரும் கருப்பு உருவத்தை கூர்ந்து பார்த்தார்கள் அது இவர்களைப் போன்ற ஒரு சிறுவனுடைய உருவம்தான் உடனே இருவரும் பக்கத்தில் போனார்கள் அப்பொழுது மழை லேசாக தூர ஆரம்பித்தது அதனால் முருங்கை மரத்து கீழாக போய் நின்று கொண்டு அந்த சிறுவனுடைய நடவடிக்கைகளை கவனித்து கொண்டிருந்தார்கள் அவனுக்கு எட்டு வயது அல்லது ஒன்பது இருக்கும் அவன் உடம்பில் அழுக்கடைந்த ஹவுபீனம் ஒன்றைத் தவிர வேறு உடைகள் கிடையாது தரையில் உட்கார்ந்தால் குளிரும் என்று பாதங்கள் மட்டும் தரையில் படும்படியாக அவன் கொந்திக் கொண்டிருந்தான் அவனுக்கு முன்னால் மூன்று எச்சில் இலைகள் கிராமத்தில் வெண்கலக் கொம்பாவில் சாப்பிடாமல் இலை போட்டு சாப்பிடுகிற வீடு ராமசாமியின் வீடுதான் அந்த வீட்டின் இருந்துதான் அந்த எச்சில் இலைகளை எடுத்து கொண்டு வந்து அவற்றில் ஒட்டி கொண்டிருந்த பருக்கைகளையும் கறி வகைகளையும் எடுத்து வாயில் போட்டு கொண்டிருந்தான் செல்லையாவோ தம்பையாவோ ஒன்றும் சொல்லாமல் பார்த்து நின்றார்கள் நின்றார்கள் ஏற்கனவே யாரோ கடித்து சுவைத்து துப்பிய முருங்கைக்காய் சக்கைகளில் ஒன்றை இலையிலிருந்து எடுத்தான் சிறுவன் அதை இரண்டாம் தடவையாக கடிக்க ஆரம்பித்தான் சி சி எச்சி ஆய் என்று சொல்லிவிட்டு கீழே தூ என துப்பினான் தம்பையா சிறுவன் ஏறிட்டு பார்த்துவிட்டு பழையபடியும் குனிந்து கொண்டான் செல்லையாவுக்கு திடீரென்று ஏதோ உதயமானது போல டேய் ஏன்டா எங்க வீட்டு வாசல்ல வந்து உட்கார்ந்துருக்க போடா என்று அதட்டினான் சிறுவன் போகாவிட்டாலும் பயந்து விட்டான் அதனால் இடது கையால் தலையை சொரிந்து கொண்டு அதிவேகமாக இலையை வலித்தான் உங்கள் வீட்டுக்கு போயேன் என்றான் தம்பையா மலை வளமாக பிடித்து விடும் போல இருந்தது அதற்குள்ளாக அவனை விரட்டிவிட்டு வீட்டிற்குள் ஓடிவிட வேண்டும் என்று செல்லையாவும் தம்பையாவும் முடிவு கட்டினார்கள் போடா இல்லாட்டி உன் மேல துப்புவேன் என்றான் தம்பையா சிறுவன் எழுந்திருக்கும் வழியை காணோம் அவனை காலால் மிதிக்க வேண்டும் என்று தம்பையா தீர்மானித்தான் மலை சடசடவென்று பெய்ய ஆரம்பித்து விட்டது வெளியே போன குழந்தைகள் மலையில் என்ன செய்து கொண்டிருக்கிறார்கள் என்ற திகைப்புடன் தாயம்மாள் ஓடி வந்து செல்லையா என்று ம் என்று பதில் வந்தது இருட்டில் அங்கே என்ன பண்றீங்க என்று சொல்லிக்கொண்டே மரத்தின் பக்கமாக வந்து விட்டாள் அங்கே வந்து நின்று யோசிப்பதற்கு நேரம் இல்லை மழை ஆகவே மூன்று பேரையும் அவசரமாக வீட்டுக்குள்ளே அழைத்து கொண்டு ஓடி வந்தாள் சிறுவன் விளக்கு வெளிச்சத்தில் வந்து நின்றான் அவனுடைய உடம்பெல்லாம் ஒரே சிறங்கு தலையில் பொடுகு வெடித்து பாம்பு சட்டை மாதிரி தோல் பெயர்ந்திருந்தது பக்கத்தில் வந்து நின்றால் ஒரு மாதிரி துருவாடை இந்த கோலத்தில் நின்றான் சிறுவன் இது யாரம்மா என்று மங்கம்மாள் திகைப்போடு கேட்டாள் யாரோ யார் பெத்த பிள்ளையோ என்று சொல்லிவிட்டு மலையில் நனைந்த குழந்தைகளை துவட்ட பழைய துணியை எடுக்கப் போனாள் அவள் மறுபக்கம் திரும்பியதும் தம்பையா அம்மாவுக்கு கேட்காமல் வாய்க்குள்ளேயே போடா என்று பயமுறுத்தினான் செல்லையா போ என்று அவனை பிடித்து தள்ளினான் இவர்கள் இருவரையும் பார்த்து மங்கம்மாளும் அர்த்தமில்லாமல் இல்லாமல் போவையேன் என்று சினிக் கொண்டே சொன்னாள் அவ்வளவுதான் திடீரென்று மடை திறந்த மாதிரி என்று அழுது விட்டான் விஷயம் என்னவென்று தெரியாமல் பதை பதைப்புடன் ஓடி வந்தாள் தாயம்மாள் ஏன்டா அழுகிற சும்மாரு அவனை என்ன சொன்னீங்க நீங்க என்று தன் குழந்தைகளை கேட்டாள் அவன் போனா போக மாட்டேங்களாமா என்று புகார் பண்ணுவதை போல சொன்னாள் மங்கம்மாள் ஜி அப்படிலாம் சொல்லக்கூடாது நீ சும்மாரு அழாதப்பா என்று சொல்லி சிறுவனை தேற்றினாள் சிறுவன் அழுகையை அப்படியே நிறுத்திவிட்டான் ஆனால் பெருமூச்சு விடுவதை மட்டும் அவனால் நிறுத்த முடியவில்லை சும்மா அறுதம்பே அழாத என்று இரண்டாவது தடவையும் தாயம்மாள் சொன்னாள் பழைய துணியைக் கொண்டு செல்லையாவையும் தம்பையாவையும் உடம்பை துடைத்து கொண்டார்கள் உடனே மங்கம்மாள் தம்பையாவை பார்த்து பாவம் அவனுக்குடு என்றாள் தம்பையா துணியை கொடுத்தான் நீ சார்த்தையா என்று தாயம்மாள் அவனை பார்த்து கேட்டாள் அவன் எச்சு சாப்பிடுறான்மா ராமசாமி வீட்டில இருந்து எச்சிலை எடுத்துட்டு வந்து சாப்பிடறான் அசிங்கம் என்று முகத்தை சொலித்து கொண்டு சொன்னான் தம்பையா குழந்தைகள் எல்லோரும் சிரித்தார்கள் இந்த தம்பையா இனிமே அப்படி சொல்லாதே என்று அதட்டி விட்டு நீ யாருப்பா உனக்கு எந்த ஊரு என்று தாயம்மாள் சிறுவனை விசாரித்தாள் விளாத்தி குளம் என்றான் சிறுவன் உனக்கு தாய் தப்பம் இல்லையா இல்லை இல்லையா என்று அழித்து கேட்டால் தாயம்மாள் ஹம் செத்து போயிட்டாக எப்ப தம்பி போன வருஷம் அம்மா செத்து போயிட்டா ஐயா நான் சின்ன பிள்ளையா இருக்கும்போதே செத்து போயிட்டாராம் உனக்கு அண்ணன் தம்பி ஒருத்தர் இல்லையா இல்ல உடனே தம்பையா கேட்டான் தங்கச்சி இல்லையா இல்ல பாவம் என்று சொல்லிவிட்டு தம்பையா நிறுத்திக் கொண்டான் இங்க எதுக்கு வந்த என்று தாயம்மாள் கேட்டாள் கழுகு மலைக்கு போகிறேன் அங்கே யார் இருக்கா அத்தை என்று பதில் சொன்னான் சிறுவன் அவன் விளாத்தி குளத்திலிருந்து கால்நடையாகவே நடந்து அந்த கிராமம் வரையிலும் வந்திருந்தான் இந்த இருபது மைல் பிரயாணத்துக்கு நான்கு நாட்கள் ஆகிவிட்டன நான்காவது தினத்தில்தான் இந்த கிராமத்தில் வந்து தங்க நேர்ந்தது அதுவும் பொழுது இருட்டு விட்டதனாலும் பசியும் இருந்ததனாலும் தான் மறுநாள் விடிந்த பிறகு எட்டு மைல் தூரம் நடந்து கழுகுமலைக்கு போனால் அவனுடைய அத்தை தன் வீட்டில் அவனை வைத்துக் கொள்ளுவாளா விரட்டு விடுவாளா என்பது அவனுக்கு தெரியாது அத்தையும் அவன் பார்த்ததில்லை எப்படியோ ஒரு வழியில் அவனுக்கு அவள் அத்தை என்றும் அங்கே போ என்று யாரோ சொல்ல அதை நம்பிக்கொண்டு அந்த சிறுவன் விளாத்தி குலத்திலிருந்து கால்நடையாகவே நடந்து வந்திருக்கிறான் மேற்கண்ட விவரங்களை எல்லாம் சிறுவனுடைய வாய்மொழி மூலமாகவே தாயம்மாள் அறிந்து கொண்டாள் உன் பேர் என்ன என்று கடைசியாக கேட்டாள் தாயம்மாள் ராஜா என்றான் சிறுவன் அப்புறம் அவனுக்கு சாப்பாடு போட்டார்கள் அவன் சாப்பிட்ட பிறகு குழந்தைகளுக்கு படுக்கை எடுத்து விரித்தாள் மண்தரை ஈர சதசதப்புடன் இருந்ததால் வெறும் ஓலைப்பாயை விரித்து படுப்பதற்கு இயலாமல் இருந்தது அதனால் கிழிந்து போய் கிடந்த மூன்று கோணி பைகளை எடுத்து உதறி விரித்து அதன் மேல் வீட்டில் இருந்த இரண்டு ஓலை பைகளையும் பக்கம் பக்கமாக விரித்தாள் ராஜா தெற்கு கோடியில் படுத்துக்கொண்டான் அவனுக்கு பக்கமாக செல்லையாவும் அப்புறம் தம்பையாவும் படுத்துக்கொண்டார்கள் தம்பையாவின் உடம்பு இரண்டு பாய்களுமே பாதி பாதியாக படிந்திருந்தது வடக்கோடியில் தாயம்மாளும் மங்கம்மாளும் படுத்து கொண்டார்கள் எங்கோ தூரத்தில் ஒரு வீட்டில் சீனி வெடி வெடிக்கும் சத்தம் கேட்டது தீபாவளி மறுநாள் ஆனாலும் யாரோ ஒரு துருதுருத்த பையன் அப்பொழுதே வேட்டு போட ஆரம்பித்து விட்டான் வேட்டு சத்தம் கேட்டதும் எனக்கு மத்தாப்பு என்றாள் மங்கம்மாள் எனக்கும் என்றான் தம்பையா நம்மக்கிட்ட அதுக்கெல்லாம் பணம் ஏது மங்கம்மா ராமசாமி பணக்காரன் அவனுக்கு சரி எவ்வளவு வேட்டுனாலும் போடுவான் எனக்கு மத்தாப்பு என்று முரண்டு பண்ணினாள் மங்கம்மாள் வம்பு பண்ணாத சொன்னா கேளு மத்தாப்பு கொடுத்துனா வயிறு நிறைஞ்சிருமா காலையில் உனக்கு தோசை சுட்டு தரேன் நிறைய சாப்பிடு மத்தாப்பு எதுக்கு மங்கம்மாள் தன் முரண்டை நிறுத்தவில்லை அழுவது போல் சினுங்க ஆரம்பித்தாள் செல்லையா தூங்க ஆரம்பித்தான் அப்போது தெருவில் ஆட்கள் நடந்து செல்லும் சந்தடி கேட்டது ஜமீன் வந்து இறங்குதுன்னா லேசா என்று தாயம்மாள் தனக்குள்ளாவே சொல்லி கொண்டு மங்கம்மா நீ நல்ல பிள்ளை பிடிவாதம் பண்ணாத அடுத்த வருஷம் நிறைய மத்தா போங்குவோம் இந்த வருஷம் நாம எவ்வளவு சங்கடப்பட்டோம்னு உனக்கு தெரியாதா என்றாள் அப்புறம் அவளால் சரியாக பேச முடியவில்லை வாய் குளறியது மங்கம்மாளை பார்த்துதான் அவள் பேசினாள் ஆனால் அவள் உண்மையில் தன்னுடைய தாயாரிடத்திலோ தன்னை உயிருக்குயிராக பேணி வளர்த்த ஒரு கிழவி இடத்திலோ தான் வரச அனுபவித்த துயரங்களை கண்ணீரும் கம்பளையுமாக சொல்வது போலவே பேசினாள் ஒரு நீண்ட பெருமை மங்கம்மா நீ கூட ஒரு நாள் சாப்பாடு இல்லாமல் பள்ளிக்கூடம் போன கண்ணு உன் வயிற்று கூட அன்னைக்கு ஒருவாய் கூழு கிடைக்கலையப்பா அவளுக்கு கண்ணீர் வந்து விட்டது சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் போது நீ மத்தாப்பு கேட்கலாமா என் கண்ணு பேசாம் படு தூங்கு என்று தேற்றினாள் மங்கம்மாளை பரிவோடு தடவி கொடுத்தாள் ஒரு மத்தாப்பாவது வாங்கித்தாமா என்றாள் மங்கம்மாள் அழுகையுடனும் துயர சிரிப்புடனும் தாயம்மாள் சொன்னாள் நீ தானே இப்படி பிடிவாதம் பண்ற அந்த பையனை பாரு அவன் மத்தாப்பு கேட்கிறானா சோறு கிடைக்காம எச்சில கூட எடுத்தீங்கிறான் அவன் சோறு வேணும்னு கூட அழல நீ மத்தாப்பு வேணும் அழறைய மங்கம்மா மங்கம்மாளுக்கு அவன் மேல் கோபம் வந்துவிட்டது அவனை புகழ்ந்து தன் கோரிக்கையை தாயார் புறக்கணித்து கொண்டு வருவது அவளுக்கு பிடிக்கவில்லை உடனே அவனுக்கு ஒரே சரங்கு என்று திட்டுவது போல் கடுமையாக சொன்னாள் அவனுக்கு தாய் தவப்பன் இருந்தால் அப்படி இருப்பானா தாயெல்லாம் பிள்ளைனா யார் கவனிப்பா அவனோட அம்மா முன்னால் அவனுக்கு தீபாவளிக்கு புது வேட்டி புது சட்டையெல்லாம் வாங்கி கொடுத்துருப்பா மத்தாப்பும் வாங்கி கொடுத்துருப்பா இப்போது அவன் அதையெல்லாம் நினச்சி கேட்குறான பாரு இப்போது அவன் தூங்கிட்டான் காலையில் கேட்பான் என்று சொல்லிவிட்டு மங்கம்மாள் செனிங்கினாள் தாயம்மாளுக்கு சிரிப்பு வந்து விட்டது வாயாடி என்று சொல்லி மங்கம்மாளின் கன்னத்தை செல்லமாக கிள்ளினாள் தாயம்மாளுக்கு திகைப்பாக இருந்தது எதை மூடிக்கிறது ம் என்று ஒரு கணம் யோசித்தால் அப்புறம் என் பிள்ளைகளை விடவா அந்த பீர்த்தல் பெருசு என்று சொல்லி கொண்டு எழுந்து போய் மறுநாள் கட்டிக்கொள்வதற்காக துவைத்து உலர்த்து மடித்து வைத்திருந்த உண்மையில் பீர்த்தல் இல்லாத நாட்டுச் சேலையை எடுத்து கொண்டு வந்து ராஜா உட்பட எல்லோருக்கும் சேர்த்து போத்தினாள் மங்கம்மாளை பார்த்து சரி படுத்துக்கோ காலையில் எப்படியும் வாங்கி தாரேன் என்று சொல்லி அவளை உற்சாகம் பண்ணுவதற்கு முயன்றாள் மூன்றாவது தலைவாகும் சீரி சப்தம் கேட்டது தாயம்மாள் தனக்குத்தானே சொல்லி கொண்டாள் இன்னைக்கு அங்கே யாரும் தூங்க மாட்டாள் இருக்கு ஹம் அரமண காரியம் ஆள் போறது வாழதுமா இருக்கும் ராமசாமி தூங்காம வேட்டு போடுறான் ராமசாமியின் அக்காலை கல்யாணம் பண்ணி கொண்டவன் ஒரு ஜமீன்தாரின் மகன் அந்த வருஷம் தலை தீபாளிக்காக அவனை அன்று மாலையில் அழைத்து வந்திருந்தார் ராமசாமியின் தகப்பனார் அந்த ஊரில் மட்டுமல்லாமல் அந்த வட்டாரத்திலேயே அவர்தான் பெரிய மிரசுதார் ஜமீன்தாரை மிகவும் கோலாகலமாக அழைத்து வந்து தீபாவளி நடத்த அநேக தினங்களாகவே அவர் வீட்டில் ஏற்பாடுகள் நடந்து வந்தன தீபாவளிக்கு முதல் நாள்தான் மாப்பிள்ளை வந்து இறங்கினான் அதற்கு முன் பத்து பதினைந்து நாட்களாக ஒரு நிமிஷத்துக்கு ஒன்பது தடவை ராஜா வர்றார் சிறப்பாக செய்யணும் என்று சொல்லிக்கொண்டே இருந்தார் உண்மையில் வெகு சிறப்பாகத்தான் ஏற்பாடுகள் நடந்து கொண்டிருந்தன மங்கம்மா பதிலில்லை தூங்கிவிட்டால் தாயமாலும் அகல் விளக்கை அணைத்துவிட்டு தலையை சாய்த்தாள் முதல் கோழி கூப்பிட்டதும் தாயம்மாள் கண்விழித்து விட்டாள் அப்போது மணி ஆகவில்லை நல்ல வேளையாக மழை அப்போதுதான் நின்றிருந்தது சிறு தூவானம் மட்டும் ஓலைக்கூறியில் விழுவது ஒரே நிதானத்துடன் சோளம் புரிவது போல கேட்டுக்கொண்டிருந்தது அந்த தெருவில் வேறு சில வீடுகளில் ஏற்கனவே எழுந்து தீபாவளி பண்டிகையை கொண்டாட தொடங்கி விட்டதற்கு அடையாளமாக வேட்டு சப்தமும் வேட்டு சப்தத்தைக் கேட்டு பயந்து நாய்கள் குறைக்கும் சப்தமும் கேட்டுக்கொண்டிருந்தன தாயம்மாள் எழுந்து விளக்கை ஏற்றினாள் பழையபடியும் மழை பிடித்துவிடக்கூடாதே என்று அவளுக்கு பயம் அதனால் குழந்தைகளை எழுப்பி விறுவிறு என்று குளிப்பாட்டி மற்ற வேலைகளை கவனிக்கலாம் என்று திட்டம் செய்தாள் குழந்தைகளுக்கு படுக்கை விட்டு எந்திரிக்க மனமில்லை கடைசியில் முணங்கி கொண்டும் புரண்டு படுத்து கொண்டும் ஒரு வழியாக எழுந்து விட்டார்கள் அவள் ஒவ்வொரு குழந்தையாக எண்ணெய் தேய்த்து விட்டாள் ஆனால் ராஜா மட்டும் எண்ணெய் தேய்த்து கொள்ள முடியாது என்று சொல்லி தூரத்தில் போய் உட்கார்ந்து கொண்டான் தீபாவளிக்கு எண்ணெய் தேய்த்து குளிக்காவிட்டால் தோஷம் என்று சொன்னாள் ராஜாவுக்கோ என்ன சொன்னாலும் காதில் ஏறவில்லை அரப்பு காந்தும் மாட்டேன் என்று பிடிவாதமாக சொன்னான் ராஜா அரப்பு போடலை சீயக்காய் போட்டு குளிப்பாட்டுறேன் குளிர்ச்சியா இருக்கும் ஹம் தம்பி சொன்னா கேளுடா என்ன உன் அம்மான்னு நினைச்சுக்க உனக்கு காந்தும்படியா நான் தேப்பேனா வா என்ன தேய்ச்சி குளி இந்த தீபாவளியோட பீடை எல்லாம் விட்டு போகும் குளிக்காம இருக்க கூடாதுப்பா இப்படி வெகு நேரம் கெஞ்சிய பிறகுதான் அவன் வேறு வழி இல்லாமல் சம்மதித்தான் ராஜா எழுந்து வந்து மனையில் உட்கார்ந்தான் அதுதான் நல்ல பிள்ளைக்கு அடையாளம் ஒரு பிள்ளைக்கு தேய்ச்சி ஒரு பிள்ளைக்கு தேய்க்காமல் விடலாமா என் பிள்ளைக்குட்டி நல்லா இருக்கணும் இல்லப்பா என்று மற்றவருக்கு சொல்வது போல தனக்குத்தானே சொல்லிக்கொண்டே என்னை தேய்த்தாள் தாயில்லா குழந்தனா இந்த குலந்தான் நான் மூணாம் வருஷம் காய்ச்சலோடு படுத்திருந்தேனே அப்போ கண்ணை மூடி இருந்தா என் குழந்தைகளுக்கு இந்த கதி தானே அதுகளும் தெருவில் நின்று இருக்கும் இப்படி என்னென்னமோ மனதுக்குள் நினைத்துக்கொண்டு அவசர அவசரமாக குழந்தைகளை குளிப்பாட்டினாள் ஆனால் தாயம்மாள் பயபத்திரமாக சீயக்காய் தூளை போட்டு தேய்த்த போதிலும் ராஜா பல தடவை ஐயோ ஐயோ என்று அழுது விட்டான் அவன் அழும்போதெல்லாம் அவள் இன்றைக்கூட உன் சரங்கு குணமாயிரும் என்று மட்டும் மாறி மாறி சொல்லிக்கொண்டே இருந்தால் யாரோ எவரோ மாலேன்னு வந்து வீட்டில் ஒதுங்கிட்டான் அவனை போக சொல்ல முடியுமா அவன் வந்த நேரம் தீபாவளியாக போச்சு குழந்தைகளுக்குள்ளே வஞ்சகம் செய்யலாமா பார்க்குறவளுக்கு நான் செய்கிறதெல்லாம் தான் இருக்கும் அவங்க கேள்வி செய்தால் செய்துட்டு போகட்டும் எனக்கும் என் குழந்தைகளுக்கும் பகவான் துணை செய்வான் அவள் தோசை சுட்டுக் கொடுத்தாள் அவளுடைய குழந்தைகள் புது துணி ஒடித்து கொள்ள வேண்டும் என்ற ஆவலினால் அவசரமாக சாப்பிட்டார்கள் தம்பையா கடைசி தோசையை பாதியிலேயே வைத்துவிட்டு எழுந்து விட்டான் அவனால் மேற்கொண்டும் இரண்டு தோசைகள் சாப்பிட முடியும் இருந்தாலும் அவசரம் தெருவில் ஜன நடமாட்டம் தொடங்கிவிட்டது மழையும் பரிபூர்ணமாக நின்றுவிட்டது உதயத்தின் ஒளி சல்லா துணியைப் போல அவ்வளவு மெல்லியதாக ஊரையும் உலகத்தையும் போர்த்தியது புது துணிகளுக்கு மஞ்சள் வைத்து செல்லையாவும் உடுத்து கொண்டான் தம்பையாவும் கொண்டான் மங்கம்மாளும் பாவாடையும் சட்டையும் போட்டு கொண்டாள் அவன் ஹவுபீனத்தோடு நின்றான் தாயம்மாளுக்கு பகீர் என்றது இத்தனை செய்தும் புண்ணியமில்லாமல் போய்விட்டது என்று கலங்கினாள் இந்த மாதிரியான ஒரு கட்டத்தை அவள் எதிர்பார்க்கவே இல்லை சிட்டை துண்டை எடுத்து கொடுப்பதா கொடுக்காமல் இருப்பதா அவள் மனதுக்குள்ளே வேதனை மிக்க போராட்டம் மாதக்கணக்கில் ஒரு ரூபாய் துண்டு இல்லாமல் அவளுடைய கணவன் பட்ட கஷ்டத்தையும் வீதி வழி போவதற்கு கூசியதையும் ஒரு துண்டு வாங்க வழியில்லையே என்று கணவன் துயரத்துடன் வாய்விட்டு புலம்பெய்தையும் நினைத்துப் பார்த்தாள் இந்த துயரத்தின் எதிர்புறத்தில் ஒன்றும் சொல்லாமல் ஒன்றும் செய்யாமல் மௌனமாக நின்று கொண்டிருந்தான் ராஜா தாயம்மாளுக்கு திக்கு திசை தெரியவில்லை ராஜாவின் முகத்தை எதற்கோ முறை ஏறிட்டு பார்த்தாள் ராஜாவோ வெகு நேரமாக கண்கொட்டாமல் அவளையே பார்த்த வண்ணம் நின்று கொண்டிருந்தான் என்னை சோதிக்கத்தான் வந்திருக்கேடா நீயே என்று மனக்கசப்புடன் சொல்வது போல சொன்னாள் தாயம்மாள் ஆனால் அவளுக்கும் மனக்கசப்புக்கும் வெகு தூரம் மனதுக்குள் ஏற்பட்ட சிக்கல்களை விடுவிக்கவே இப்படிப்பட்ட ஒரு வாசகத்தை அவள் தூக்கி போட்டாலே ஒழிய அவள் சொற்களில் மனக்கசப்பின் நிழல் கூட படியவில்லை அப்போது மங்கம்மாள் எழுந்து வந்து அம்மாவின் கன்னங்களில் தன் உள்ளங்கையை வைத்து தன் முகத்துக்கு நேராக அவளுடைய முகத்தை திருப்பினாள் அப்புறம் ஏதோ ரகசியத்தை சொல்வது போல சொன்னாள் ஆமாம் அவனுக்கு அந்த துண்டை கொடுமா குழந்தை இந்த வார்த்தைகளை சொல்லி நிறுத்தினாள் ஒரு நிமிஷம் மௌனம் நிலவியது பிறகு திடீரென்று தாயம்மாளின் முகம் கோரமாக மாறியது முந்தானையால் முகத்தை மூடிக்கொண்டு கேவி கேவி அழுதாள் அவளுடைய பெருமூச்சும் விம்மலும் வீட்டை அடைத்து கொண்டு கேட்டன குழந்தைக்கு விஷயம் விளங்கவில்லை மங்கம்மாள்தான் அப்படி சொன்னதற்காகத்தான் அம்மா அழுகிறாள் என்று பயந்து விட்டாள் தாய் தன் பலத்தையெல்லாம் பிரயோகித்து அழுகையை தொண்டைக்குழியில் அழுத்தினாள் அவள் நெஞ்சு வெடித்து விடும்போல் விம்மியது குரலும் அந்த ஒரு நிமிஷத்தில் ஜலதோஷம் பிடித்தது போல கம்மலாகிவிட்டது பிறகு தழுதழுத்து கொண்டே சொன்னாள் தம்பையா என்னம்மா ம் ராஜாவுக்கு அந்த துண்டை எடுத்துக்கொடு கொடு வீட்டு முற்றத்தில் காலை வெயில் அடித்து கொண்டிருந்தது அந்த பொன்னொலியில் மஞ்சள் பூசிய முகத்துடன் புத்தாளை தரித்துக்கொண்டு கொண்டு நிற்கும் மங்கம்மாள் அப்போது எதையோ பார்த்து கொண்டிருந்தாள் ஈரம் காய்வதற்காக இருக்கமில்லாத தொழதல என்று சடை போடப்பட்டிருந்ததால் கூந்தல் இரண்டு காதுகளையும் கன்னங்களில் பாதியையும் மறைத்து கொண்டிருந்தது பரவலாக கிடக்கும் கூந்தலின் நடுவே இளங்காற்று காற்று புகுந்து சிலசிலுக்கும் போது சுகமும் கூச்சமும் தாங்க முடியாமல் சிரித்து கொண்டே இமைகளை குவித்தாள் மங்கம்மாள் வெகு நேரமாக தாயம்மாள் அவளையே பார்த்து கொண்டிருந்தாள் சந்தர்ப்பவசமாக அவளுக்கு நேராக மங்கம்மாள் முகத்தை திருப்பினாள் என் ராசாத்தி மகாலட்சுமி மாதிரி இருக்கா என்று தன்னை மறந்து இன்பத்துடன் சொல்லிவிட்டாள் தாய் அவ்வளவுதான் குழந்தையின் கையை பிடித்து வேக வேகமாக வீட்டுக்குள்ளே இழுத்து கொண்டு வந்து திருஷ்டி பரிகாரமாக அவளுடைய கன்னத்தில் துலாம்பாரமாக சாந்து போட்டை எடுத்து வைத்தாள் அப்புறம் மங்கம்மாள் வீதுக்கு ஓடிவிட்டாள் ராமசாமியின் வீட்டு பக்கம் எச்சிலையில் ஏராளமாக கிடந்தன அங்கே நாலைந்து பேர் நின்று பேசிக்கொண்டும் பாக்கு போட்டு துப்பிக்கொண்டும் இருந்தார்கள் ராமசாமி நீல நிறமான கால் சட்டையும் அந்த ஊருக்கே புதிய புஷ்கோட்டும் போட்டு கொண்டு நின்றான் மங்கம்மாளை பார்த்ததும் அவன் பக்கத்தில் ஓடி வந்தான் மங்கம்மாளும் அவனை பார்த்து நடந்தாள் இருவரும் பாதி வழியில் சந்தித்து கொண்டனர் சந்தித்த மாத்திரத்தில் மிகவும் சந்தோஷத்துடன் ராமசாமி சொன்னான் எங்க வீட்டுக்கு ராஜா வந்திருக்கார்லே ஊர்க்காரர்களைப் போல அவனும் தன் அக்கால் புருஷனை ராஜா என்று சொன்னான் ஆனால் அவன் சொன்னதற்கு காரணம் சந்தோஷம்தானே ஒழிய மங்கமாலை போட்டிக்கு அழைப்பதற்கல்ல ஆனால் அவளோ வேறுவிதமாக விதமாக நினைத்து விட்டாள் முதல் நாள் பள்ளிக்கூடத்திலிருந்து வந்தபோது நடந்த போட்டிதான் அவள் ஞாபகத்தில் இருந்தது அவன் சொன்னதற்கு பதில் சொல்லி அவனுடைய பெருமையை மட்டம் தட்ட வேண்டும் என்று அவள் மனம் துடித்தது அதனால் ஓர் அடி முன்னால் நகர்ந்து வந்து நின்றாள் யாதொரு திகைப்பும் தயக்கமும் இல்லாமல் ராமசாமியை பார்த்து ரேகை சாஸ்திரியிடம் காட்டுவது போல கையை வைத்துக்கொண்டு கொண்டு மிக மிக ஏளனமாக சொன்னால் ஐயோ உங்க வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்காரா வீட்டுக்கு தான் ராஜா வந்திருக்காரு வேணும்னா வந்து பாரு நன்றி வணக்கம்